Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது நெல்லையில் வாட்டி வதைக்கும் வெயிலின் தாக்கத்திலிருந்து பொதுமக்களை பாதுகாத்திடும் வகையில் திருநெல்வேலி மத்திய மாவட்ட திமுக பொருளாளரும் பதினோராவது வார்டு வட்டக்கழக செயலாளருமான வண்ணை சேகர் அவர்களின் ஏற்பாட்டின் பேரில் நீர்மோர் பந்தலானது திறக்கப்பட்டது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவர் திராவிட பேரரசர் தளபதியார் அவர்களின் ஆணைப்படி மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் கழக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் அறிவுறுத்தலின்படி பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வண்ணாரப்பேட்டை சாலை தெரு புகாரி ஹோட்டல் அருகில் வாட்டி வதைக்கும் வெயிலின் தாக்கத்திலிருந்து பொதுமக்களை பாதுகாத்திட திருநெல்வேலி மத்திய மாவட்ட திமுக பொருளாளரும் பதினோராவது வார்டு வட்டக்கழக செயலாளருமான வண்ணை சேகர் அவர்களின் ஏற்பாட்டின் பேரில் நீர்மோர் பந்தல் திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு திருநெல்வேலி பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் மத்திய மாவட்ட திமுக செயலாளருமான அப்துல் வஹாப் அவர்கள் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு மோர், பழங்கள் ஆகியவற்றை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தலைமை கழக செயலாளர் ஏ எல் எஸ் லட்சுமணன், மாவட்ட கழக செயலாளர் தர்மன், நெல்லை மாநகராட்சி துணை மேயர் கே ஆர் ராஜு, தச்சநல்லூர் மண்டல தலைவர் ரேவதி பிரபு, மாநகர துணை செயலாளர் மூலிக்குளம் பிரபு பாண்டியன், மேலப்பாளையம் பகுதி கழக செயலாளர் துபை சாகுல், மாமன்ற உறுப்பினர் கந்தன் கீதா, பதினோராவது வார்டு வட்டக்கழக செயலாளர் மேகை செல்வம், தகவல் தொழில்நுட்ப அணி மாவட்ட துணை ஒருங்கிணைப்பாளர் காசிமணி, ஒன்றிய கவுன்சிலர் முபின் இஸ்மாயில், ஒன்றிய இளைஞரணி சாமுவேல் சுசிமணி, பதினோராவது வட்டக்கழக மூத்த முன்னோடிகள் ராமசாமி, சங்கர், தியாகராஜன், தங்கம், காந்தி, ஹரி, தங்க கணேஷ், கீர்த்தி, ஆனந்த், நிதிஷ் உள்ளிட்டோர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நீர்மோர் பந்தலில் குடி தண்ணீர், மோர், குளிர்பானங்கள், நொங்கு, வெள்ளரிக்காய், இளநீர், மாதுளைம்பழம், தர்பூசணி, கிருணி பழம் உள்ளிட்டவை பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. மேலும் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் வெயிலின் தாக்கத்தை குறைப்பதற்காக பதினோராவது வார்டு பகுதிகளில் அனைத்து இடங்களிலும் நீர்மோர் பந்தல் திறப்பதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாக மாவட்ட பொருளாளர் வண்ணை சேகர் அவர்கள் அதிரடியான பேட்டியளித்துள்ளார். மேலும் பொதுமக்களுக்கு வெயிலின் தாக்கத்தை இருந்து குறைப்பதற்காக நீர்மோர் பந்தல் அமைக்க உத்தரவிட்ட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவருமான மு க ஸ்டாலின் மற்றும் இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலினுக்கு பொதுமக்கள் தங்களது நன்றியை தெரிவித்து வருவதாகவும் அவர் அதிரடியான பேட்டியை தெரிவித்துள்ளார். அந்த பேட்டியை தற்பொழுது பார்க்கலாம்.
தமிழ் தமிழக முதல்வர் நம்முடைய திராவிட மாடலின் நாயகர் தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆணைக்கு இணங்க, அதாவது வெயில் காலத்தில் நீர்மோர் பந்தல் திறந்து அந்த நீ- மக்களுக்கு வந்து அந்த வெயிலோட தாக்கத்தை குறைக்கிறதுக்கு, அதாவது எல்லாருமே வந்து நீர் குடிக்கிறது, அப்புறம் குளிர்பானங்கள்லாம் குடிக்கிறாங்களா, அதனால எங்கள் எங்களோட அமைப்பு எங்கள் எங்கள் கழக இதில் திராவிட முன்னேற்ற கழகத்திலேருந்து ஒவ்வொரு வருஷமும் இதே மாதிரி நீர்மோர் பந்தல் அமை- அமைக்கிறது வழக்கம் வழக்கம். இது கலைஞர் தலைவர் கலைஞர் காலத்திலேருந்தே இதை நம்ம நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ மறுபடியும் நம்ம முதல்வரோட ஆணை ஆணைக்கிணங்க நம்முடைய மத்திய மாவட்டத்தின் மத்திய மாவட்ட கழகத்தின் சார்பில் என்னுடைய இனிய நண்பரும் பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினருமான எனது அன்பிற்குரிய திரு வகாப் அவர்கள் ஏ- அவர்களுடைய ஆலோசனை கிணங்க மாநகர பகுதியில் பதினோராவது வார்டுக்கு உட்பட்ட வண்ணார்பேட்டை ஏரியாவில் வண்ணார்பேட்டையில் நீர்மோர் பந்தலின் திறப்பு விழா அவர் எம்எல்ஏ வந்து தொடங்கி வச்சார். மா- மா- பொதுமக்களுக்கு மோர், அப்புறம் கூல் ட்ரிங்க்ஸு, இந்த மாதிரி இதெல்லாம் எல்லாருமே கொடுத்தோம். எல்லாரும் சந்தோஷமாக வாங்கி சாப்பிட்டு போனாங்க. வெயிலின் தாக்கத்தை குறைக்க இந்த இந்த ஏற்பாடு இருக்கு. அதான் வேற ஒன்று.
தொடர்ச்சியாக நம்ம வேற இடங்கள்லாம்
தொடர்ச்சியாக எல்லா ஏரியாக்களையும் இது நட அவர் பண்ணிட்டு இருக்காரு. எங்கள் வார்டில் நாங்கள் இது பண்ணிட்டு இருக்கோம். தொடர்ச்சியாக எல்லா இதுலையுமே மே ஜூன் ஜூன் வரைக்கும் கிட்டத்தட்ட இது நடக்கும். எல்லாருமே அந்த நல்லபடியாக அந்த இந்த வெயிலின் தாக்கத்தை குறைக்க இந்த நீர்லாம் இந்த வா இதெல்லாம் வாட்டர் மில்லன் இதெல்லாம் நாங்கள் கொடுக்கோம். அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டு அதாவது வெயிலின் தாக்கத்தை குறைக்க கேட்டுக்கிறேன் அன்புடன். இதில் வந்து எல்லா எங்களோட மாமன்ற உறுப்பினர், எங்களோட மண்டல சேர்மன், எங்கள் சட்டமன்ற உறுப்பினர், எங்களோட செயற்குழு உறுப்பினர், எங்களுடைய துணை மேயர், எங்கள் மண்ட எங்கள் சேர்மன் திருமதி ரேவதி பிரபு, நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப வேண்டியவங்க, அப்புறம் எங்கள் மாமா கந்தன் மாமன்ற உறுப்பினர், வண்ணார்பேட்டை பதினோரு வட்ட நிர்வாகிகள் எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க. மிக சிறப்பாக இருந்தது.